பீஷ்மரின் விரிவான வரலாறு. கங்கை தேவியுடன் மகாராஜா சாந்தனுவின் திருமணத்தில் பிறந்தார் தேவவர்தன். இவர் பின்னாளில் பீஷ்மர் என அழைக்கப்பட்டார். கங்கை தேவியுடன் பீஷ்மர் தனது குழந்தை பருவத்தை நீர்க்கரையில் வாழ்ந்து வந்தார். பீஷ்மர் சிறுவயதிலிருந்தே தன்னுடைய அறிவிலும் வீரத்திலும் மெருகேறியவனாக இருந்தார். அவர் மகாராஜா சாந்தனுவின் மரியாதைக்குரிய வாரிசாக வளர்ந்தார். தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற பீஷ்மர் திருமண வாழ்க்கையை முழுமையாக தியாகம் செய்வதாக கடுமையான பிரதிஞ்ஞை எடுத்தார். இந்த தியாகம் பீஷ்மரின் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணமாக இருந்தது. பரசுராமரிடம் யுத்த கலைகளை கற்றார் பீஷ்மர். போர்க்களத்தில் மாபெரும் வீரராக விளங்க பரசுராமர் அவருக்கு ஆசி வழங்கினார். அம்பா சம்பவம் பீஷ்மரின் வாழ்க்கையில் மிக பெரும் திருப்புமுனையாக இருந்தது. அம்பாவின் திருமண கோரிக்கையை நிராகரித்தது அவருக்கும் அம்பாவுக்கும் இடையே சிக்கலை உருவாக்கியது. மகாபாரதத்தின் முக்கியமான பாத்திரமாக விளங்கிய பீஷ்மர் துரியோதனனுக்கு ஆதரவாக இருந்தாலும் தர்மத்திற்காக முழு முயற்சியையும் மேற்கொண்டார். குருக்ஷேத்திர போரில் பீஷ்மர் பலத்த காயமடைந்து ஒரு அம்பு கிரீடத்தில் உயிருடன் இருப்பதை தேர்ந்தெடுத்தார். இவர் தர்மத்திற்காக தன்னுடைய உயிரை அர்ப்பணித்தார். இறுதியில் பாண்டவர்களுக்கு தர்மத்தின் அர்த்தத்தை உணர்த்திய பீஷ்மர் இறைவனின் பாதங்களை அடைந்தார். அவரது வாழ்க்கை தர்மத்தின் மாபெரும் வரலாற்றில் ஒளிரும் தீபமாக மாறியது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.